விடாமுயற்சி. விடாமுயற்சி என்றால் என்ன என்பது பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். சிறு துளி பெருவெள்ளம் என்றார்கள். சிறு துளி சிறுவெள்ளம் என்றோ பெருந்துளி பெருவெள்ளம் என்றோ சொல்லாமல் சிறு துளி பெருவெள்ளம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? ஆம், சிறு சிறு முயற்சிகள்தான் பெரிய பெரிய பலன்களை தரவல்லது. அந்த சிறு சிறு முயற்சிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். எறும்பு ஊற கல்லும் தேயும் என்றார்கள். எறும்பு என்பது ஒரு எளிய உயிரினம். கல் என்பது கடினமான பாறை. எறும்பை விட கல் எவ்வளவோ வலிமையானது. அப்படி இருக்க எறும்பு ஊர்ந்து சென்று கல் தேய்ந்து விடுமா என்று நாம் யோசிக்கலாம். ஆனால் கல் தேயும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் எறும்பை பற்றி நம் முன்னோர்கள் நன்கு அறிந்ததால் தான் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி சென்றுள்ளார்கள். இந்த உலகில் எறும்பைப் போல அயராத முயற்சி உடைய உயிரினம் ஏதும் இருக்க முடியாது. எறும்பு சுறுசுறுப்பானது. மழைக்காலத்திற்கு தேவையான உணவை சேகரித்து வைக்கும், வரிசையாகச் செல்லும். இவையெல்லாம் நாம் ஏற்கனவே அறிந்தவைகள்தான். அப்படியானால் அறியாதவைகள்தான் என்ன? ஒரு எறும்பானது ஒரு மலையை கூட சத்தமில்லாமல் நொறுக்கி தவிடுபொடியாக்கிவிடும். அந்த அளவுக்கு ஆற்றல் கொண்டது. சிறு வயதில் படித்த கதை ஒன்று உண்டு. அது என்னவென்றால், சிற்றெரும்பு கூட்டங்களை மிதித்துச் சென்றது ஒரு பெரிய யானை கூட்டம். சிற்றெரும்புகள் விட்டுவிடுமா என்ன? யானை கூட்டங்களை தேடிச் சென்றன. யானைகளின் இருப்பிடத்தை அறிந்து கொண்டன. யானைகளின் காதுக்குள் நுழைந்து கொண்டன. தங்களின் வேலைகளை தொடங்கிவிட்டன. மதம் கொண்ட யானைகளை மதம் கொண்ட யானைகளை எறும்புகள் மண்ணில் சாய்த்தன. யானைகள் மன்னிப்பு கேட்டதால் எறும்புகள் வெளியே வந்தன என்பது கதை. யானையை எறும்பு வென்றுவிட்டது என்று நான் நினைத்தேன். ஆனால் அதை இப்போது நினைத்து பார்த்தால் எனக்கு பெரு வியப்பாக இருக்கின்றது. ஆம், யானையின் காதுக்குள் நுழைந்து சென்ற எறும்பானது அவ்வளவு சீக்கிரம் வெளியில் வந்து விடுமா என்ன? பெரிய யானைகளை கூட மண்ணில் சாய்த்து மூன்றே நாளில் கொன்று அதை தின்றும் முடித்துவிடும். விட்டால் இந்த உலகம் முழுவதையுமே சத்தமில்லாமல் நொறுக்கி தவிடுபொடியாக்கிவிடும் திறன் கொண்டது இந்த எறும்புகள். ஒரு சிங்கம் ஒரு யானையை வேட்டையாடினால் கூட அது தனது பசிக்கு போக மீதியை அங்கேயே விட்டு செல்லும். ஆனால் இந்த எறும்பு கூட்டங்கள் இருக்கின்றனவே, அவைகள் அப்படி அல்ல. ஒட்டுமொத்த உணவையும் அத்தனையும் காலியாகும் வரைக்கும் அங்கேதான் இருக்கும். முழுவதையும் காலி செய்த பின்னர்தான் அந்த இடத்தை விட்டு அவைகள் செல்லும்.
இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் செய்வன திருந்தச் செய் என்ற சொல் இந்த எறும்பு கூட்டங்களுக்கு மிகவும் பொருந்தும். ஏனென்றால் ஒரு துளி கூட அங்கே மிச்சம் வைத்துவிட்டு செல்லாது. அத்தனையும் சுரண்டி எடுத்து முடித்த பிறகுதான் அவை வெளியேறும். அவ்வளவு சுத்தமாக முழுமையாக அந்த வேலையை செய்யும் ஆற்றல் கொண்டவை இந்த எறும்பு கூட்டங்கள். அருமை உடைத்தன்று அசாவாமை வேண்டும் என்கின்றது ஒரு குறள். எந்த ஒரு செயலையும் செய்யும் போது இது கடினமானதாக இருக்குமோ என்று அச்சம் கொண்டு சோர்வடையக்கூடாது என்பது அதன் பொருள். ஒரு செயலை எவ்வாறு எளிமைப்படுத்தலாம், அதை எவ்வாறு யோசித்து சோர்வின்றி செயலாற்ற வேண்டும், இதைத்தான் சிறிய உயிரினங்கள் நமக்கு கற்றுத்தருகின்றன. ஒரு எறும்பானது தன்னை விட தன் எடையை விட ஒரு எறும்பானது தன் எடையை விட உருவத்திலும் அளவிலும் பெரிய பொருட்களை கூட சுமந்து செல்கின்றன. இந்த இடத்தில் இந்த பொருள் இருக்கின்றதென்று யாரும் சொல்லத் தேவையில்லை. எங்கு ஒளித்து வைத்தாலும் அவைகள் கண்டுபிடித்து விடுகின்றன. தகவலை விரைவாக பரிமாறிக்கொள்ளும், சுறுசுறுவென்று கூட்டத்தை கூட்டிக் கொள்ளும். உடனே வேலையை தொடங்கி விடுவார்கள். பிறகு செய்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுவதில்லை. தகவல் பரிமாற்றத்தில் இவைகளை மிஞ்ச யாரும் இல்லை. கூட்டத்தை கூட்டுவது பெரிதல்ல. அந்த கூட்டத்தில் ஒரு ஆள் கூட வேலையை செய்யாமல் ஓப்பியடிக்க மாட்டார்கள். அவரவர் வேலையை அவரவர் வரிசை கிரமமாய் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் செய்யும் வேலைக்கு குறுக்கே யாராவது வந்தால் அவ்வளவுதான். முடியாது என்ற சொல்லே அவைகளின் அகராதியில் கிடையாது. தன்னைவிட பெரிய பெரிய பொருட்களை இவர்கள் எப்படி இருந்த இடம் தெரியாமல் ஆக்குகிறார்கள்? அதுதான் யோசிக்க வேண்டிய விஷயம். மலையளவில் இருக்கக்கூடிய உணவை கூட மலையளவில் உணவு இருந்தாலும் இதை நாம் எப்படி எடுத்துச் சொல்வது என்று அவைகள் யோசிப்பதில்லை. அவற்றை சிறு சிறு துண்டுகளாக உடைத்து நொறுக்கி அதன்பின் ஒவ்வொன்றாக எடுத்துச் செல்கின்றன. ஒரு துளி கூட மீதி இல்லாமல் சுத்தமாக எடுத்து முடித்த பிறகுதான் அந்த இடத்தை காலி செய்கின்றன. அந்த அளவுக்கு அவை முழுமையாக ஆற்றலோடு வேலை செய்யக்கூடியவை. இவைகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை என்ன? நமக்கான வாய்ப்புகள் எங்கே இருக்கின்றன என்பதை நாம் முதலில் அறியும் திறன் பெற்றிருக்க வேண்டும். தான் அறிந்ததை தன்னை போன்றவர்களுக்கும் பகிரும் மனத்திறன் வேண்டும். வாய்ப்புகளை தவறவிடாமல் பிடிக்க கூட்டு முயற்சி அவசியம் தேவை. நாம் எடுத்துக்கொண்ட வேலையானது கடினமாக இருக்கும் பட்சத்தில் அதனை எளிமைப்படுத்தும் திறன் கட்டாயம் வேண்டும். எளிமைப்படுத்திய வேலையை பகிர்ந்து அளிக்கவும் பகிர்ந்து செய்யவும் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் தன்னை சுறுசுறுப்பாக வைத்து கொள்ள வேண்டும். எந்த வேலையையும் அப்போதைக்கப்போது செய்துவிட வேண்டும். தள்ளி போடக்கூடாது. செய்யும் வேலையை திருத்தமுற முழுமையாக செய்ய வேண்டும்.
நமது முழு ஆற்றலையும் முழுமையாக பயன்படுத்தி செய்ய வேண்டும். வேலைக்கு குறுக்கே எத்தனை தடைகள் வந்தாலும் அயராது அவற்றை சமாளிக்கும் திறன் வேண்டும். என்னால் முடியாது, என்னால் இயலாது, எனக்கு தெரியாது என்ற சொற்கள் நம்மிடம் இருக்கவே கூடாது. உலகையே வெல்லும் அளவுக்கு ஒரு சிற்றெரும்பு கூட்டங்கள் இருக்கும்போது ஆறறிவு கொண்ட மனிதர்களாகிய நாம் ஏன் தோற்று நிற்கின்றோம்? நமக்கான வேலையை எளிமையாகவும் முழுமையாகவும் விடாமுயற்சியுடனும் செய்தால் நாமும் உலகை வெல்லலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.